சில கதைகள் நம்மை சிந்திக்க வைக்கும். சில கதைகள் நம்மை மாற்றும். இது வகை கதைகளில் ஒன்று. யூசுப் நபி அவர்களின் வாழ்க்கை ஒரு சிறுவனின் கண்ணீரில் தொடங்கி ஓரரசனின் மன்னிப்பில் முடியும் அதிசய பயணம். முதல் பாகத்தில் நாம் பார்த்தோம், அவர் சிறுவனாக இருந்தபோது அவருடைய கனவு சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் அவருக்கு வணங்குவது, அதுதான் எல்லாவற்றிற்கும் ஆரம்பமானது. அவருடைய சொந்த சகோதரர்களின் பாமை அவரை ஒரு இருண்ட கிணற்றில் தள்ளியது. பொறாமை அவர்களை குருடாக்கியது. ஆனால் அல்லாஹ்வின் திட்டம் எல்லாவற்றிலும் மேலானது. கிணற்றின் குளிர் இருளிலிருந்து வர்த்தக காரவண்ணின் வெயில் காயும் பாலைவனத்திற்கு யூசுப் அலை இழுக்கப்பட்டார். காலில் சங்கிலி, உள்ளத்தில் குழப்பம். ஒவ்வொரு அடியும் அவரை தன் குடும்பத்திலிருந்து வெகு தூரம் கொண்டு சென்றது. ஆனால் அந்த இளம் இதயத்தில் ஒரு ஒளி அணையவில்லை. இறைவன் என் கண்ணீரைக் காண்கிறான், என் துன்பத்தை அறிகிறான். சில வெள்ளி நாணயங்களுக்காக விற்கப்பட்ட அந்த சிறுவன் நாளையொரு நாட்டின் தலைவராக மாறுவார் என்று அந்த வர்த்தகர்களுக்கு எப்படி தெரியும்? அவர் எகிப்தின் ஒரு பெரிய அமைச்சரான அலசீஸின் வீட்டில் கொண்டு செல்லப்பட்டார். அழகு, ஞானம், நன்னடத்தை ஆகியவற்றால் மிக்க அவர் விரைவில் அந்த வீட்டின் எல்லோரின் நம்பிக்கை மற்றும் அன்பையும் பெற்றார். அவர் செய்த ஒவ்வொரு காரியமும் சுத்தமான நம்பிக்கையோடு இருந்தது. மனிதனுக்காக அல்ல, அவர் எதையும் அல்லாஹ்வுக்காகச் செய்தார். அவரது நேர்மையும் விவேகமும் அவரை ஒரு சாதாரண அடிமையிலிருந்து வீட்டின் பொறுப்பான நிர்வாகியாக உயர்த்தின. ஆனால் அல்லாஹ் அவரை சோதிக்கப் போகிறான். அவரது அழகே மிகப்பெரிய சோதனையின் காரணமாக இருந்தது. அந்த வீட்டின் எஜமானியான அஜீஸின் மனைவி யூசுப் அலை அவர்களின் அழகில் மயங்கி அவரை தவறான வழியில் கவர முயன்றாள். ஒரு நாள் அவள் எல்லா கதவுகளையும் மூடி அவரை தனியாக அழைத்தாள். உள்ளே மௌனம் மற்றும் பதற்றம் நிறைந்த நேரம். அவளுடைய பார்வை தவறான நோக்கத்தோடு அவரை நோக்கிச் சென்றது. உலகின் எல்லா மயக்கங்களும் ஒரே இடத்தில் குவிந்தது போல இருந்தது அந்த தருணம். அந்த நேரத்தில் யூசுப் அலை அவர்களின் தலை கீழே தாழ்ந்தது. உள்ளத்திலே ஒரு குரல், இறைவனின் அச்சத்தின் குரல் ஒலித்தது. குரான் விவரிக்கும் அந்த தருணம் இதுதான். நிச்சயமாக அவள் அவரை நோக்கி தீய எண்ணத்துடன் முன்னேறினாள். அவரும் யூசுப் அவளை நோக்கி முன்னேறியிருந்தால் அவளும் முன்னேறியிருப்பாள். இவ்வாறு அவரிடத்தில் தன் தீய எண்ணத்தை நிறைவேற்றாமல் தடுப்பதற்காக நாம் இறைவன் அவருக்கு அத்தாட்சியைக் காட்டினோம். நிச்சயமாக அவர் நம்முடைய தூய சேவகர்களில் ஒருவர்.
அவர் உடனே திரும்பி வாசலை நோக்கி ஓடினார். அவள் பின்தொடர்ந்து அவருடைய சட்டையை பின்பக்கத்தில் இருந்து பற்றி இழுத்தாள். அது கிழிந்தது. அந்த கிழிந்த சட்டையே பின்னர் அவரது தூய்மையின் சாட்சியாக மாறும் என்று அப்போது யாருக்கும் தெரியாது. அவர்கள் இருவரும் வாசலில் கதவைத் திறந்தவுடன் அலஜீஸ் வாசலில் நின்றிருந்தான். அவள் உடனே குற்றத்தை யூசுப் அலை மீது சாட்டினாள். உன் குடும்பத்தில் உன்னை காட்டிக் கொடுக்க முயற்சிக்கும் ஒருவருக்கு என்ன தண்டனை? சிறையில் தள்ளுவதைத் தவிர. யூசுப் அலை அமைதியாக சொன்னார், அவள்தான் என்னை கவர முயன்றாள். அப்போது அஜீஸின் மனைவி குடும்பத்தில் இருந்த ஒருவர், ஒரு குழந்தை அல்லது உறவினர் என்று கூறப்படுகிறது, முன்னே வந்து சொன்னான், அவருடைய சட்டை முன்பக்கத்தில் கிழிந்திருந்தால் அவள் உண்மை சொல்கிறார். அது பின்பக்கத்தில் கிழிந்திருந்தால் அவர்தான் உண்மை சொல்கிறாள். சட்டை பின்பக்கத்தில் கிழிந்திருப்பதை பார்த்ததும் உண்மை வெளிச்சத்திற்கு வந்தது. அலஜீஸ் தன் மனைவியை நோக்கி, நிச்சயமாக இது உங்களில் ஒருவரின் சூழ்ச்சிதான், நிச்சயமாக உங்களுடைய சூழ்ச்சி மாபெரியது என்று கூறினான். ஆனால் சமூகத்தில் பரவக்கூடிய அவமானத்தை அஞ்சி அவர் யூசுப் அலை யை இந்த விஷயத்தை புறக்கணிக்கவும் என்று கூறி சிறிது காலத்திற்கு மறைவாக வைக்க முடிவு செய்தான். ஆனால் நகரம் முழுவதும் சிறுமை பரப்ப விரும்பிய அஜீஸின் மனைவியின் தோழிகள் இந்த விஷயத்தை பரப்பினர். யூசுப் அலை இன் அழகை கேள்விப்பட்ட நகரத்தின் உயர் சமூக பெண்கள் அஜீஸின் மனைவியை கேலி செய்தனர். அஜீஸின் மனைவி அவர்கள் அனைவரையும் ஒரு விருந்திற்கு அழைத்தாள். ஒவ்வொருவரின் கையிலும் ஒரு கத்தி கொடுத்து பழங்களை வெட்டச் சொன்னாள். அப்போது அவள் யூசுப் அலை வை அந்த அறைக்குள் நுழையச் சொன்னாள். யூசுப் அலை அவர்களைக் கண்ட அவர்கள் மெய்மறந்து தங்கள் கைகளையே வெட்டிக் கொண்டனர். அல்லாஹ்வே, இவர் மனிதரல்லர், இவர் ஒரு மதிப்புமிக்க மலக்குதான் என்று கூறினர். இந்த நிகழ்வு அஜீஸின் மனைவியின் வாதத்தை வலுப்படுத்தியது. அவர்தான் என்னை கவர முயன்றார். ஆனால் அவர் தன்னை கட்டுப்படுத்திக் கொள்ளாவிட்டால் நான் இப்போது அவரை சிறையில் அடைத்திருக்க மாட்டேன், அவர் இழிவுக்குள்ளாகியிருப்பார் என்று கூறினாள். இந்த அனைத்து சூழ்ச்சிகளுக்கும் மத்தியில் உண்மையின் ஒரே சாட்சியான யூசுப் அலை மக்களின் பேச்சுக்கு அஞ்சிய அரசனால் சிறையில் அடைக்கப்பட்டார். அந்த இருண்ட சிறைச்சுவர்களுக்குள் கூட அவர் அமைதியாக இருந்தார். மற்ற கைதிகள் துயரத்தில் அழுதார்கள், ஆனால் அவர் தொழுதார். அவரது செல்கள் ஒவ்வொன்றும் இறைவனை துதித்தது. ஒவ்வொரு இரவிலும் அவர் சொல்வார், எனக்கு ஒரே இறைவன் போதும். அந்த சிறைச்சுவர் அவரை அடைக்கவில்லை, அதுவரை சுத்தப்படுத்தியது, பக்குவப்படுத்தியது. இறைவனுடன் உள்ள தொடர்பை மேலும் ஆழப்படுத்தியது.
ஒருநாள் அரசவையில் பணியாற்றிய இரு இளைஞர்கள், ஒருவர் மதுபானம் பிழிபவர், மற்றொருவர் அரச உணவு தயாரிப்பவர், சிறைக்கு வந்தனர். இருவரும் வித்தியாசமான கனவுகள் கண்டதாக கூறினர். நான் கனவில் காண்பது, நான் மது பிழிவது போல இருக்கிறது. நான் கனவில் காண்பது, என் தலையில் ரொட்டி வைத்திருப்பது போல இருக்கிறது. பறவைகள் வந்து அதை தின்பது போல உணர்கிறேன். யூசுப் அலை புன்னகையுடன் கேட்டார், நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா, கனவுகள் யாரால் தீர்க்கப்படுகின்றன? பின்னர் மெதுவாக தன் நம்பிக்கையின் மையத்தை வெளிப்படுத்தினார். இவை அல்லாவின் அருளால்தான் தீர்க்கப்படும். நான் உங்களுக்கு அதன் பொருள் சொல்கிறேன். ஆனால் முதலில் நான் எந்த இணைவைப்பாளரும் இல்லாத அல்லாவின் மீது நம்பிக்கை வைத்திருப்பதை உங்களுக்கு அறிவிக்கிறேன். அவர் அவர்களது கனவுகளை விளக்கினார். மது பிழிபவனே, நீ மீண்டும் அரசனிடம் சென்று மது பிழிவாய். தலையில் ரொட்டி சுமப்பவனே, நீ சிலையில் அறையப்படுவாய். பறவைகள் வந்து உன் தலையிலிருந்து உண்ணும். உண்மையில் இருவரில் ஒருவர் மரண தண்டனைக்கு உள்ளாவார் என்றும் மற்றவர் விடுதலையாகி தன் பழைய பதவிக்கு திரும்புவார் என்றும் பொருள். பின்னர் மெதுவாக சொன்னார், நீ விடுதலை அடையும் போது அரசனிடம் என்னை நினைவூட்டு. என்னை இந்த சிறையில் மறந்து விடாதே. ஆனால் அந்த மனிதன் மகிழ்ச்சியில் விடுதலை அடைந்தவுடன் மறந்துவிட்டான். யூசுப் அலை இன்னும் பல நீண்ட ஆண்டுகள் சிறையில் இருந்தார். ஆனால் அவர் ஒருபோதும் குறை கூறவில்லை. அவர் சொன்னார், அல்லாஹ் தாமதிக்கலாம், ஆனால் ஒருபோதும் மறக்க மாட்டான். அவரது திட்டம் எப்போதும் முழுமையானது. அந்த இருளில் கூட அவரது இதயத்தில் ஒளி இருந்தது. ஏனெனில் அவர் அறிந்திருந்தார், அவரது கதை இன்னும் முடிவடையவில்லை. இது ஒரு தலைவிரித்த கதையின் இன்னொரு பக்கம்தான். இதுவே யூசுப் நபியின் வாழ்க்கையின் இரண்டாம் பகுதி. சிறையிலும் மனிதர்களின் மறதியிலும் அவர் தன் நம்பிக்கையை இழக்கவில்லை. அடுத்த பகுதியில் அந்த சிறையிலிருந்தே அல்லாஹ் அவரை எப்படி கொண்டு வந்து எகிப்தின் அரசராக உயர்த்தினான் என்பதை பார்க்கலாம். ஒரு அரசனின் கனவை அவர் எவ்வாறு தீர்த்தார், அவருடைய சகோதரர்கள் எப்படி அவரிடம் மன்னிப்பு கோர நேர்ந்தது என்பதை காணலாம். யூசுப் நபி வரலாறு பகுதி 3 விரைவில் இன்ஷா அல்லாஹ். வீடியோ பிடிச்சி இருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். யூசுப் நபியின் வாழ்க்கையில் இருந்து உங்களுக்கு என்ன படிப்பினை இருக்கு என்று காமெண்ட்ல செல்லுக.